ஹொய்சலேஸ்வரா. இந்த உச்சிக்கு போவோமா? பேகை தூக்கின்னு நேராக சிக்மங்களூர் போகிறோம். கொலீக்ஸ் கூட ஃபன் பண்ணுறோம். மக்களே, welcome back to Miracle World Tamil. நேராக வண்டியை விட்டால் ஹாசன், ஹாசனை தாண்டி ஹொய்சலேஸ்வரா அப்படின்ற ஒரு கோயில், சிவன் கோயில். நல்ல அருமையான இடம். ஸோ வியூவெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. பக்கத்துலேயே ஒரு லேக்கும் இருந்துச்சு. ஸோ வாங்க உள்ளே போவோம். நல்லா மதிய நேரத்தில் போனதுனால கால்லாம் பயங்கரமாக சுற்றுச்சு. ஸோ இவர் தான் சிவன், ஹொய்சலேஸ்வரால இருக்க ஈஸ்வரர். இந்த கோவிலை மட்டும் பற்றின ஒரு வீடியோ தனியாக அப்லோட் பண்ணுறேன். கோவிலை முடிச்சுட்டு நேராக அப்படியே வண்டியை விட்டா சில்லுன்னு சிக்கமங்களூரில் இருக்க ஃப்ரூட்ஸ் வேலி ரெசார்ட் வந்தாச்சு. ரெசார்ட்டில் உள்ளே பார்க்கிங் வசதியெல்லாம் இருந்துச்சு. ஸோ காரை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே போனால் நல்ல ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ஆம்பியன்ஸ் தான் க்ரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்படியே பார்த்தா ஆறு, நம்ம ஹோம் ஸ்டேக்கு ஆப்போசிட்லேயே ஆறு. ஆனால் ரொம்ப வறண்ட ஆறாக இருக்குது. அதில் தண்ணி தான் இல்லை. நம்ம தண்ணி இருக்கிற டைமில் போனால் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ இப்போ தண்ணி இல்லை, அதனால் நமக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்துச்சு.
தண்ணி தான் போகல, அதுதான் ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது.
சரி, கொண்டு வந்த ஐட்டம்லாம் அப்படியே அங்கங்கே செட்டில் பண்ணிவிட்டு.
What is that man? Challenge strong.
இதுதான் நாங்கள் புக் பண்ணியிருந்த ஹோம் ஸ்டே. உள்ளே ஒரு சீலிங் ஃபேன் கூட இல்லை. ரெண்டு டேபிள் ஃபேனை மேலே தொங்க விட்டு மாட்டிக்கிட்டு இருந்தானுங்க. ஸோ அந்த அளவுக்கு பெருசாக ஃபெசிலிட்டி இல்லை. சரி, நமக்கு கிடைச்சது இதுதான் அப்படின்னு நினச்சிட்டு பேக்கெல்லாம் வச்சுட்டு அப்படியே வந்தோம். உள்ளே வந்தால் இந்த ரோப்பை வச்சு ஒரு சில ஆக்டிவிட்டிலாம் வச்சுருந்தானுங்க. அப்படியே நம்ம இதில் வந்து கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு, ஓவர் ஹீட்டு, நம்ம ஊரில் இருக்க மாதிரியே தான் ஹீட்டாக இருந்துச்சு.
Not yet man.
அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நிறைய ஜாக் ஃப்ரூட் ட்ரீ இருந்தது. காய்ங்க நிறைய மரத்தில் இருந்தது. ஆனால் எதுவுமே பழம் இல்லை. வெயிலில் வந்தது ஓவராக பாடி ஹீட் ஆகிடுச்சு. ஸோ அப்படியே சில்லுன்னு ஸ்விம்மிங் பூலில் ஒரு ஆட்டத்தை போட்டு, ரெசார்ட்லேயே பால்லாம் வச்சுருந்தானுங்க. ஸோ பால்லாம் வாங்கிட்டு வந்து உள்ளே ஸ்விம்மிங் பூலில் நல்லா ஒரு ஆட்டம் போட்டாச்சு. பாடியில் இருந்த மொத்த ஹீட்டையும் ஸ்விம்மிங் பூல்லே இறக்கியாச்சு. ஸோ தண்ணி ஒன்றும் அந்தளவுக்கு சொல்லிக்கிற அளவு இல்லை. இதை முடிச்சுட்டு ரூமில் போய் பார்த்தா ஆப்போசிட்டில் இருக்க கல்லில் நம்மால் ஒருத்தர் தனியாக வைப் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
நீங்க போய் சண்டை போட மாட்டேங்கிறீங்க.
சோலோ வைப்பெல்லாம் போதும்னு முடிச்சுக்கிட்டு அப்படியே கிரிக்கெட் ஆடலான்னு கிளம்பிட்டோம்.
கஞ்சா வச்சுக்கிறியா?
என்ன ஒரு பணிவு! இவர் தான் புள்ள பூச்சி.
அவன் கஞ்சா மட்டும் அடிப்பானாமாடா.
கார் பார்க்கிங்லேயே கொஞ்சம் கேப் இருந்துச்சு. அந்த கேப்லேயே ஸ்ட்ரீட் கிரிக்கெட் மாதிரி அப்படியே ஒரு 1 ஹவர் ஓட்டியாச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுன்னா அண்ணன் கூப்பிட எல்லாம் கிளம்பியாச்சு ஸ்நாக்ஸ் சாப்பிட.
இங்க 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 இங்க.
வந்து பார்த்தா சூடாக சிக்கன் பக்கோடா போட்டு வச்சுருந்தாரு. ஆனால் டேஸ்ட் ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. சரி, சைடிஷ் வந்துருச்சேன்னு நம்ம ஆளுங்க பார்ட்டி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம வழக்கம் போல் 2 பாட்டில் மேங்கோ ஜூஸை காலி பண்ணியாச்சு. ஆவுனா தனித்தனியாக வைப் பண்ணிட ஆரம்பிச்சிடுறாங்க. பாருங்க, அங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அங்கே ஒன்றுன்னு.
Hey bro.
Bro, is the phone on?
பார்ட்டியெல்லாம் முடிச்சுட்டு உன் மூஞ்ச நான் பாரு, என் மூஞ்ச நீ பாருன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு டின்னர் கிளம்பியாச்சு. அங்கே போனால் டைனிங் ஹாலில் பயங்கரமாக ஸ்பீக்கர் செட்டப்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கே போய் ஒரு டான்ஸு குத்தாட்டத்தை போட்டு டின்னர் முடிச்சுட்டு பார்த்தா 12 மணி. முள்ளியங்கிரி பீக்கில் சன்ரைஸ் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 o'clock கிளம்பணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். வழக்கம் போல் பிளான் ஃபெயிலியர். 5 o'clock தான் கிளம்பணும். அப்படியே சிக்மங்களூர் பஸ் ஸ்டாப்பில் டீ அடிக்கலான்னு வண்டியை நிப்பாட்டினோம்.
இந்த மாதிரி ஒரு மோசமான பஸ் ஸ்டாப்பை என் வாழ்நாளிலே பார்த்ததில்ல. இதான் சிக்கமங்களுர் பஸ் ஸ்டாப்மா.
கவர்மெண்ட்டில் என்ன மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரில, அவ்வளோ ஒரு ஒஸ்ட்டான பஸ் ஸ்டாண்டாக இருந்தது. சரி, நம்ம ஏன் டென்ஷன் ஆகிக்கிட்டு நம்ம வந்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு இயற்கையோடு அப்படியே வைப் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தோம். அங்கே ப்ரோ ஒருத்தர் மலை மேலே சைக்கிள் ரைட் போயிட்டு இருந்தார். பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருந்தது. நெக்ஸ்ட் ட்ரிப்பில் சைக்கிளையும் கொண்டு போயிடுவோம். நாங்கள் போய் ரீச் ஆக அரௌண்ட் 7:30 கிட்ட ஆயிடுச்சு. 1.5 கிலோமீட்டர் முன்னாடியிலேருந்தே கார் பார்க்கிங்கை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க.
கீழே லைன் கட்டி நின்றுட்டு இருக்காங்க.
அவ்வளோ கூட்டமாக இருக்குது போல் அப்படின்னு நினச்சிட்டு போயிட்டு இருந்தோம்.
அங்கே போனால் திருப்பூருக்கு இருக்குங்கண்ணா.
சைடில் ஒதுங்க கூட முடியாத அளவுக்கு வண்டியை நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. முன்னாடி வேற ஒருத்தன் வந்து பிளாக் பண்ணிட்டான். நம்ம அண்ணன் டென்ஷன் ஆகிட்டாரு
ரிவர்ஸ் தான் வெண்ண.
அப்படின்னு அவனை ரிவர்ஸ் எடுக்க வச்சு காரை ஒரு ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு பார்த்தா ஆகாசத்தை நான் பார்க்குறேன் அப்படின்னு ஒரு பயங்கரமான வியூ பாயிண்ட்டு. அந்த நுனிக்கு கூட்டின்னு போறியா அப்படின்னு லட்சுமி மேனன் டைலாக் தான் ஸ்ட்ரைக் ஆச்சு. அடிச்சு பிடிச்சி மேலே ஏறி ஒரு வைப் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. நல்ல ஒர்த்தான பிளேஸு. ஆனால் நாங்கள் போன கிளைமேட் தான் சரியில்லை. டவுன் கேண்டீன் ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அப்படியே ரிட்டர்ன் ரூமுக்கு வந்தாச்சு. நாங்கள் பெட்டில் படுத்துக்கிட்டு இருக்க இங்கே சைடில் நம்ம ஆளுங்க கூலிங் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ் பேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம ஐஸ் பாக்ஸில் ஃபில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம ஆளுங்க பண்ணுவாங்க பாரு ஒரு ஃபன்னு. ஒரு வாட்டர் மெலனை கட் பண்ண நாங்கள் போட்ட பிளான் இருக்கே.
இல்லைன்னா நம்ம கட் பண்ணி அதை கிளாஸ்ல போட்டுட்டு அதில் லைம் ஜூஸ் புழிஞ்சு ஐஸ் போட்டு
அது சாப்பிடும்போது அப்போ இது இப்படியே இருக்கணும். கத்தி உள்ள வச்சுட்டோங்க.
சரி.
இதே உள்ள வச்சிடலாம்.
சொல்லு சொல்லு.
வேணாம் வேணாம்.
பிளான் ஃபெயிலியரா?
Plan failure.
திரும்ப கொஞ்ச நேரம் ஸ்விம்மிங் பூலில் ஆட்டம் போட்டு ஈவினிங்காக கிரிக்கெட் ஆட கிளம்பியாச்சு.
அதுதான் பேய்கள் வாழும் வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. நைட் அங்கே தான் போயிட்டு ஒரு விலாக் பண்ணலான்னு பசங்கள்லாம் சொல்கிறாங்க. போய் பார்ப்போம் உள்ளே என்ன மாதிரி மர்மமான விஷயம் எது இருக்கா என்னன்னு சொல்லிட்டு.
நம்ம ஹோம் ஸ்டேவோட டாப் வியூ காட்ட மறந்துட்டேனே, பாருங்கள். இதான் நம்ம ஹோம் ஸ்டேவோட டாப் வியூ. ஸோ ஃபுல்லாக பாக்கு மரமாக இருந்துச்சு. நல்லா அடர்ந்த காடு போல் நல்ல ஒரு ஆம்பியன்ஸை க்ரியேட் பண்ணி வச்சுருந்தாங்க. மேலே அப்படியே ஒரு 4 டென்ட்டும் இருந்துச்சு. ஸோ நல்லா தான் இருந்துச்சு. உள்ளே போய் படுத்து பார்த்தா நல்லா பெட்டெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஒரு வழியாக நம்ம வாட்டர்மேன் பிளானை பாருங்கள்.
ஓகே.
அதை தான் எதிர்பார்த்தேன்.
வாட்டர்மெலனில் ஆரம்பித்து அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக பார்ட்டி முடிச்சுட்டு டின்னர் முடிச்சுட்டு படுக்க மணி 1:30 ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் டே மார்னிங் எழுந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே நேராக ரிட்டன் கிளம்பியாச்சு. கிளம்புனா வர வழியில் சென்னகேசவா டெம்பிளை பார்த்துட்டு போயிடலான்னு அப்படியே வந்தோம். அங்கே வந்தால் நம்ம பாய்ஸ் பண்ண அலப்பறை இருக்கே, வாங்க பார்ப்போம். இதான் கோவிலோட உள்ளே இருக்க ஸ்ட்ரக்சர். உள்ளே நல்லா பயங்கரமாக இருந்துச்சு. நல்லா பழங்காலத்து கோவில் மாதிரி இருந்துச்சு. உள்ளே நிறைய புது புது விஷயங்கள்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இதோட வீடியோ நான் தனியாக போடுறேன் பாருங்கள். அப்படியே தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா
அண்ணன் தான் டியூன் போட்டவர். சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம்.
கோவிலை தரிசனம் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு அப்படியே வண்டியில் ஏறி வைப் பண்ணிகிட்டே போயிட்டு இருந்தோம். ஹாசனை தாண்டி வண்டி பயங்கரமாக ஹீட் ஆகிட்டு அதனால் அப்படியே ஓரம் கட்டி நிப்பாட்டிட்டு அண்ணா தான் டியூன் போட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டாப்புல. அப்புறம் வண்டியை கொண்டு வந்து ஒரு தாபாவில் விட்டாங்க பாருங்க. வச்சான் பாரு காரம். அந்த மாதிரி ஒரு காரத்தை என் வாழ்நாள்லேயே சாப்பிட்டதில்லப்பா. அதையும் நம்ம ஆளுங்க ஃபுல்லாக மிச்சம் வைக்காமல் அடித்து முடிச்சுட்டு தான் வந்தாங்க. முடிச்சுட்டு ஃபைனலாக ஒரு கிளிக்கை போடுவோம். கொலீக்ஸ் கூட இந்த சிக்மங்களூர் ட்ரிப் எனக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போமா? Thank you.